ஹரே கிருஷ்ண. இயற்கையின் சட்டங்கள், கடவுளும் கர்ம விதிகளும், கடவுளை அறியும் வழி, அதன் தொடர்ச்சி. சஞ்சலம் அடைவதற்கான காரணங்களுக்கு மத்தியிலும் சஞ்சலமடையாத நபர் தீரர் எனப்படுவர். அருமையான உணவு இருந்தாலும் அதனை சுவைப்பதற்கு நாக்கு சஞ்சலமடைய கூடாது. அருமையான இளம்பெண் இருந்தாலும் காமத்தினால் நான் சஞ்சலமடைய கூடாது. இவ்வாறாக தீரர் எனப்படுபவன் முன்பு குறிப்பிடப்பட்ட ஆறு தூண்டுதல்களை கட்டுப்படுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும். சிவபெருமான் ஆண்மையற்றவர் அல்ல, அவர் ஒரு தீரர். அதுபோலவே கிருஷ்ணர் பல்வேறு பெண்களுடன் நடனமாடினார். ஆனால் அங்கே காமம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. தீரராக இருக்கும் நபரிடமிருந்து நீங்கள் கேட்டறிய வேண்டும். புலனடக்கம் இல்லாத அதீரர்களிடமிருந்து கேட்டால் நீங்கள் அறிந்து கொள்பவை அனைத்தும் பயனற்றவை. ஈஷோபனிஷத்தில் மாணவன் ஒருவன் தனது ஆன்மீக குருவை அணுகி அவரிடம் கேள்விகள் கேட்க அங்கீகரிக்கப்பட்ட நபர்களிடமிருந்து நான் கேட்டவை இவையே. ஆன்மீக குரு பதிலுரைக்கிறார். அவர் தனது சொந்த அனுபவத்தில் எதையும் புதிதாக உற்பத்தி செய்வதில்லை. தான் கேட்ட விஷயங்களை அப்படியே அவர் விளக்குகின்றார். எனவே ஆராய்ச்சி செய்வதற்கான அவசியம் நமக்கு கிடையாது. அனைத்தும் தெளிவாக உள்ளன. ஆறு உந்துதல்களால் சஞ்சலமடையாத தீரரிடமிருந்து நாம் கேட்க வேண்டும். அவ்வளவுதான். இதுவே அறிவை பெறுவதற்கான வேத வழிமுறை. வேறு ஏதாவது வழிமுறையை கையாள முயற்சி செய்தால் நாம் அறியாமையிலேயே கவரப்பட்டிருப்போம். எவன் ஒருவன் அறியாமையின் பாதையையும் திவ்யமான அறிவின் பாதையையும் ஒரே சமயத்தில் அறிகின்றானோ அவன் பிறப்பு இறப்பு சுழற்சியின் தாக்கத்திலிருந்து விடுபட்டு அமரத்துவத்தின் பூரண ஆசையினை அனுபவிக்க முடியும் என்று ஈஷோபனிஷத் கூறுகின்றது. அமரத்துவம் என்று ஒன்று இருப்பதை மக்கள் அறிவதில்லை. அவர்கள் இவை அனைத்தும் கற்பனை என்று எண்ணுகின்றனர். தங்களது அறிவியல் முன்னேற்றத்தினால் தற்பெருமை கொண்டுள்ளனர். ஆனால் அவர்களுக்கு தெரியாத விஷயங்கள் பல உள்ளன. நவீன ஆராய்ச்சி முறைகளின் மூலம் அவற்றை அவர்களால் ஒருபோதும் அறிய முடியாது. எனவே நீங்கள் உண்மையான அறிவை விரும்பினால் வேதங்களிடமிருந்து அறிவை பெற வேண்டும். வேதம் என்றால் அறிவு என்று பொருள். நூற்றி எட்டு உபனிஷத்துக்கள் வேதங்களின் ஒரு பகுதியாகும். இவற்றில் பதினொன்று மிக முக்கியமானவை.
இந்த பதினொன்றில் ஈஷோபனிஷத் முதன்மையானதாக விளங்குகின்றது. உபனிஷத் என்ற வார்த்தையில் உப என்றால் அருகில் என்று பொருள். எனவே ஈஷோபனிஷத் உங்களை கிருஷ்ணருக்கு அருகில் கொண்டு செல்லும். கற்றவர்களின் சமூகத்தில் வேதங்கள் ஸ்ருதி அல்லது முதல் நிலை சாட்சியாக ஏற்கப்படுகின்றன. வேதங்களில் உள்ள அறிவு களங்கமடைந்துள்ள கட்டுண்ட ஆத்மாக்களின் ஆராய்ச்சிகளால் நிலைநாட்டப்பட்டவை அல்ல. கட்டுண்ட மக்களின் புலன்கள் பக்குவமற்றவை என்பதால் அவர்களால் உள்ளது உள்ளபடி காண முடியாது. அது இப்படி இருக்கலாம், இது அப்படி இருக்கலாம் என்று கொள்கைகளை மட்டுமே அவர்கள் வெளியிடுவர். அது அறிவல்ல. அறிவு என்பது நிச்சயமானதாக சந்தேகமோ தவறோ இன்றி இருக்க வேண்டும். கட்டுண்ட ஆத்மாக்கள் தவறு செய்பவர், மாயையின் வசப்படுபவர் மற்றும் ஏமாற்றுபவர். அவர்கள் எப்படி ஏமாற்றுகின்றனர்? பகவத்கீதையை புரிந்து கொள்ளாதவன் அதற்கு விளக்கவுரை எழுதும் போது அவன் அப்பாவி மக்களை ஏமாற்றுகிறான். பகவத்கீதை பிரபலமாக இருப்பதால் அறிஞன் என்று பட்டம் வாங்கியவன் அதற்கு விளக்கவுரை எழுதுகிறான். யார் வேண்டுமானாலும் தங்களது கருத்துக்களை கூறலாம் என்று அத்தகு பேரளவு அறிஞர்கள் வாதிடுகின்றனர். ஆனால் பகவத்கீதையிலோ தனது பக்தன் மட்டுமே கீதையை புரிந்து கொள்ள முடியும் என்று கிருஷ்ணர் கூறுகிறார். எனவே இந்த பேரளவு அறிஞர்கள் ஏமாற்றுபவர்கள் ஆவர். முடிவு என்னவெனில், நீங்கள் உண்மையான ஆன்மீக அறிவினை விரும்பினால் பூரண உண்மையை உணர்ந்த நேர்மையான ஆன்மீக குருவினை அணுக வேண்டும். இல்லையெனில் நீங்கள் இருளிலேயே இருப்பீர். நான் ஆன்மீக குருவை ஏற்கலாம், ஏற்காமலும் இருக்கலாம். எப்படியானாலும் சரி, என்னிடம் புத்தகங்கள் உள்ளன, அதிலிருந்து நான் தெரிந்து கொள்ளலாம் என்று நீங்கள் நினைக்க முடியாது. அது சாத்தியமல்ல. தத் விஞ்ஞானார்த்தம் ச குரும் ஏவாபி கச்சேத் என்பது வேத வாக்கு. கச்சேத் என்றால் ஒருவன் அவசியம் அணுக வேண்டும் என்று பொருள். அணுகலாம், அணுகாமலும் இருக்கலாம் என்று அல்ல. திவ்ய ஞானத்தை புரிந்து கொள்ள ஒருவன் ஆன்மீக குருவிடம் செல்ல வேண்டியது அவசியம். இதுவே வேத வாக்கு. மாயை என்றால் என்ன மற்றும் கிருஷ்ணர் என்றால் என்ன ஆகிய இரண்டு விஷயங்களை நீங்கள் அறிந்திருப்பது அவசியம். இவற்றை அறிந்த பின்னர் உங்களின் அறிவு பக்குவமானதாகும். இருப்பினும் கிருஷ்ணரோ மிகவும் கருணையானவர். ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் அவரிடம் முழுமையாக சரணடைந்து விட்டால் உங்களது அறிவு தேடல்கள் அனைத்தும் முற்றுப்பெறும். கிருஷ்ணர் யார் என்பதை நீங்கள் அறிவது மட்டுமின்றி மாயை என்றால் என்ன என்பதையும் தானாக அறிந்து கொள்வீர். இதயத்தில் வீற்றுள்ள கிருஷ்ணர் உள்ளிருந்தே உங்களுக்கு அறிவை வழங்குவர். எனவே குருவின் கருணையினாலும் கிருஷ்ணரின் கருணையினாலும் ஒருவன் பக்தி தொண்டை ஏற்கிறான். அது எவ்வாறு? இவர்களது கருணை ஒன்றுக்கொன்று இணையாகச் செல்லும். நீங்கள் இன்னும் ஆன்மீக குருவை கண்டறியவில்லை. ஆனால் தீவிரமானவராக இருந்தால் நேர்மையான ஆன்மீக குருவை நோக்கி கிருஷ்ணர் உங்களை வழி நடத்துவர். நீங்கள் நேர்மையான ஆன்மீக குருவை அடைந்து விட்டால் அவர் உங்களை கிருஷ்ணரிடம் கொண்டு செல்வார். கிருஷ்ணர் எப்போதும் உங்களது இதயத்தில் சைத்திய குருவாக, அதாவது உள்ளிருக்கும் ஆன்மீக குருவாக அமர்ந்துள்ளார். அந்த சைத்திய குரு வெளியில் ஆன்மீக குருவாக தோன்றுகிறார். எனவே ஆன்மீக குரு கிருஷ்ணரின் நேரடி பிரதிநிதியாவார். ஹரே கிருஷ்ணா. இதன் தொடர்ச்சியை நாளை வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.